அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் எண்ணி இரண்டே நாளில் முழு ஆட்சி பலத்துடன் விருச்சக ராசியில் ராசிநாதன் செவ்வாய் சஞ்சரித்தார். தற்போது எண்ணி இரண்டே நாளில் தனது தன குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகிறாருங்க. இதன் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்பது குறித்தான் முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிப்பதால இக்காலகட்டம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு தீர்த்த தல யாத்திரை ஒன்றும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல தசா புக்திகள் உங்களுக்கு சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் கங்கா ஸ்தான பாக்கியம் புகழ்பெற்ற புராதன தலமும் உள்ளதுங்க. அங்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. மனதில் தெய்வீக சிந்தனைகள் அதிகரிக்குங்க. சிலருக்கு மகான்களின் தரிசனம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சிகள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு மற்றும் மகப்பேறு ஆகியவை குடும்பத்தில் மகிழ்ச்சியை அளிக்கும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களில் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்கள் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை நீங்க எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் புதிதாக இடம், பூமி மற்றும் குங்குமம் ஆகியவை இடம், பூமி மற்றும் விவசாய நிலம், வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவரோடு பலம் பெற்ற சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்கும் விதத்தில் இருப்பதால் செல்வ நிலை உயர இருக்கு. செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்குங்க. ஆரோக்கியம் சீராகும். தொழில் வளர்ச்சியில் இருந்த இடையூறுகள் அகல இருக்க. அதேபோல் குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் குழந்தைகளால் வரும் பிரச்சனைகளை சமாளித்து விடுவாங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சில நல்ல காரியங்கள் இப்போது நிறைவேறுவதற்கான அறிகுறி தென்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் இடமாற்றம், ஊர் மாற்றம் ஆகியவை வரலாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக அகல இருக்குதுங்க. அதே போல இனிய சகோதரத்துடன் இணக்கம் ஏற்பட இருக்குது. கல்யாண முயற்சிகள்ல இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகள் நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பா இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறாரு. 2ஆம் இடத்திற்கு தன குடும்பஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறாருங்க. எனவே வருமானம் தட்டுப்பாடுகளும் வரலாங்க. தசாபுக்திகள் பலம் இழந்திருப்பதால் கடன் கைமாற்று வாங்கும் சூழல் உருவாக இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டு சாதாரண பொறுப்பிற்கு மாற்றப்படலாங்க. குடும்பத்தில் பல பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விருச்சக ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 5, 12 மற்றும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் புதன், சுக்கிரன் ஆகியவர்கள் இணைந்து சஞ்சரிப்பதால பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. காரிய தடைகள் நீங்க இருக்கு. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேற இருக்குதுங்க. அதே போல் இத்தருணங்கள்ல கல்விக்காகவும் கலை சம்பந்தமாகவும் எடுத்த முயற்சி கை கூடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியை சேர்ந்த அனைவருக்குமே இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல பூமிக்காரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சுபபலம் பெற்று வலம் வருவதால் பலருக்கு சொந்த வீடு அமையும் பாக்கியம் இருக்குதுங்க. அதனால் புதிதாக இடம், மனை மற்றும் வீடு வாங்குவதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். ராகுவுடன் இணைந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதாலும் தனஸ்தானத்தில் உச்சகதியில் குரு பகவான் அமர்ந்திருப்பதாலும் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல கடக ராசியில் குரு பகவான் உச்சபலம் பெற்று சஞ்சரிப்பதால திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இத்தருணங்கள்ல பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு உத்தியோகத்துறை பெரும்பாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அதனால் தான் ஜோதிடக்கலை அவரை ஜீவனக்காரகர் என போற்றுகிறது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சக்தி வாய்ந்த சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் வலம் வருவதால் பதவி உயர்வு, சலுகைகளுடன் இடமாற்றம் ஆகியவற்றை எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு நிதி நிறுவனங்கள் மற்றும் நிதி நிறுவனங்கள் சக்தி மீறியுள்ளதுங்க. இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை காத்திருக்கிறது என்பதையும் கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை பெரும்பாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. ஆதலால் இந்த தருணங்கள்ல ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் சனி வலம் வருவதால பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் ஆகிய ஏற்பட இருக்குது. ஒரு சிலருக்கு நிறுவன மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இத்தருணங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் சம்பந்தமாக மிதுன ராசினியர்களுக்கு அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் அதிக செலவும் இருக்குங்க. அலைச்சலையும் உழைப்பையும் கொடுத்து அதன் பின்பு சிறந்த முன்னேற்றத்தையும் அளிப்பவர்கள் சனி பகவானும் நிழல் கிரகமான ராகுவும் சக கூட்டாளிகளுடன் சிறு சிறு கருத்து வேற்றுமை ஏற்பட இருக்குதுங்க. கொடுப்பதில் வேலை வாங்குவதிலும் சனி பகவான் சற்று கடினமானவர் தாங்க. சோம்பேறிகளுக்கு அவர் உதவுவதில்லை. வேலை வாங்கினாலும் கூலி கொடுக்க தயங்காதவர் சனி பகவான் என போற்றுகிறது புராதன ஜோதிட நூல் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களும் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இருந்தாலும் கூட சற்று கவனமாக இருப்பது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து செயலாற்றுவது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவருடைய நட்பு பலவீனத்திலும் இந்த காலகட்டங்களில் உதவ இருக்குதுங்க. இத்தருணங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே போல் மாணவ மாணவியருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதாவது மாணவ மாணவிகளுக்கு படிப்படியாக சுபபலம் பெறுகிறதுங்க. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவது கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. இல்லைன்னா அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இத்தருணங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.